Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சில்சிலா ட்ராமாவோட பார்ட் 14 என்ன நடந்துச்சுன்னு தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் ட்ராமாக்குள்ளே போகலாம். நந்தினியை வந்து சைக்கோ பையன் வலுக்கட்டாயமா கார்ல ஏத்தி கூட்டு போயிட்டு இருப்பான். அந்த நேரத்துல கரெக்டா மௌலி போலீஸோட வந்து கெத்தா என்ட்ரி ஆவா. உடனே வந்து போலீஸ் எல்லாம் வந்து திட்டிட்டு இருக்கான். என்னப்பா நீ அந்த பொண்ணை வந்து கட்டாயப்படுத்தி கூட்டு போறியாமே அப்படின்னு எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, என்ன செய்தி அப்படிங்கிற மாதிரி மிரட்டி கேட்கிறாரு. சார் அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை, இந்த பொண்ணு சொல்றது எல்லாமே பொய், அவ என்னோட மனைவி, நான் என்னோட மனைவியை தான் சார் வீட்டுக்கு கூட்டு போறேன், வேணும்னா என் மனைவிட்டையே கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நந்தினியை கூட்டு வந்து நிக்க வச்சு கேள்வி எல்லாம் கேட்கறாங்க. உடனே அவ வந்து அமைதியாவே இருக்கா, எதுவுமே சொல்ல மாட்றா. உடனே வந்து மௌலி சொல்றாங்க, பாரு நந்தினி, நீ ஒன்றும் பயப்படாத, இங்க நாங்க எல்லாருமே இருக்கோம், போலீஸ் இருக்காரு, சோ அவன் வந்து எதுவுமே பண்ண முடியாது, அதனால நீ உண்மையை சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேட்டு பாக்குறா. ஆனா அவ எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்கா. உடனே சைக்கோ பையன் சிரிச்சுக்கிட்டு, பாத்தீங்களா சார், இந்த புருஷ பொண்டாட்டிக்குள்ள வந்து இந்த பொண்ணு தான் எப்ப பார்த்தாலும் என்ட்ரி ஆறா, ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கா, நான் என் பொண்டாட்டியை கூட்டிட்டு போறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நந்தினியை கூட்டிட்டு போறான். அதோட நந்தினி வந்து இது வரைக்கும் அவன் எப்படிலாம் கொடுமைப்படுத்தினான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நினைச்சு பார்த்துட்டு இருப்பா. ஒரு செகண்ட் என்ன நினைச்சான்னு தெரியல, டக்குன்னு மௌலி பக்கத்துல போய் நின்றுட்டு போலீஸ்ட்ட போய் சொல்லிட்டு இருக்கா. ஆமா சார், இவர் வந்து என்னை ஒவ்வொரு நாளும் ரொம்பவே கஷ்டப்படுத்திருக்காரு, கொடுமைப்படுத்திருக்காரு, இப்போ கூட என்னை கட்டாயப்படுத்தி தான் அவர் கூட அழைச்சிட்டு போறாரு, தயவு செஞ்சு என்னை காப்பாத்துங்க சார் அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கா. இவனை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி போலீஸும் இவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுறாங்க. அதோட மௌலி வந்து நந்தினியை வீட்டுக்கு கூட்டு போயிட்டு அதை செலிப்ரேட் பண்ற விதமா பாயாசம் எல்லாம் பண்ணி சும்மா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியா எல்லாரும் ஹாப்பியா இருக்காங்க. என்னாச்சு, என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்கும்போது, ஆமா என்னோட நந்தினியோட வாழ்க்கையில இனிமே தான் வந்து சுதந்திரமா இருக்க போறா, அவளோட புருஷனை நாங்க போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டோம், அதனால இனிமே இவளுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியா இருக்கும்போது நந்தினிக்கு வந்து ரொம்ப அழுகையா வந்து தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்கா. இதை பார்த்துட்டு மௌலி பதறா, என்னம்மா என்னாச்சு, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா அப்படிங்கிற மாதிரி மௌலி கேட்கிறா. இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எனக்கு வந்து என்னன்னு தெரியல, ரொம்ப அழுகையா வந்துச்சு, அதான் அழுதுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே அவளை சமாதானப்படுத்தி ரூமுக்கு அனுப்பிட்டு இங்க மௌலியும் குணாலும் பேசிட்டு இருக்காங்க. மௌலி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கா. என்னன்னே தெரியல குணால், நான் வந்து அந்த சைக்கோ பையன் இவளோட லைஃபை விட்டு விரட்டி விட்டாச்சு, ஆனாலும் என்னோட நந்தினி பழைய மாதிரி திரும்ப வரவே இல்லை, இன்னமும் அந்த பழைய விஷயத்துல இருந்து அவ மீண்டு திரும்பி வரல, அதனால தான் இப்படி அழுதுட்டு இருக்கா, அவளை எப்படி சந்தோஷமா வச்சுக்கிறதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லும் போது குணால் வந்து ஒரு ஐடியா கொடுக்குறான். நீ ஏன் இப்படி பண்ணக்கூடாது, நந்தினிக்கு வந்து ரொம்பவே பிடிச்ச விஷயத்த அவளை பண்ண சொல்லு, அந்த மாதிரிலாம் பண்ணா அவளும் வந்து அந்த பழைய விஷயத்தெல்லாம் மறந்துட்டு ஹாப்பியா இருப்பாள்ல, என்ன நான் சொல்றது அப்படின்னு சொன்ன உடனே மௌலிக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுது. ஏய் நீ சொல்றது ரொம்ப ரொம்ப கரெக்டான விஷயம், என்னோட நந்தினிக்கு டான்ஸ்னா ரொம்பவே பிடிக்கும், பார்க்கலாம் நாளைக்கு வந்து அவள்கிட்ட இதை பத்தி பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ரெண்டு பேரும் ஒண்ணு மண்ணாவும் இருந்துடுறாங்க. அடுத்த நாள் வந்து மௌலி குணால் ரெண்டு பேரும் நந்தினிட்ட வந்து பேசுறாங்க. ஒரு லெட்டரை கொடுத்து, இந்த பாரு இந்த பேப்பர்ல வந்து நீ உனக்கு இது வரைக்கும் எதெல்லாம் பிடிக்கும், எதெல்லாம் ஆசை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எழுது, நாங்க ஈவினிங் வந்து பாக்குறோம் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவளுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல.
ரொம்ப நேரமா யோசிச்சிட்டே இருக்கா. ஆனா அவளுக்கு என்ன எழுதுறதுன்னே தெரியல. ஆனா ஃபர்ஸ்ட் வந்து ஒண்ணு எழுதிருப்பா, டான்ஸ்ன்னு எழுதிருப்பா. அதுக்கப்புறம் என்ன நினைச்சான்னு தெரியல, டக்குன்னு அதை அடிச்சிருப்பா. அதுக்கப்புறம் வந்து குணால் வந்துடுறான். என்ன நந்தினி எழுதிட்டியா, காட்டு பாப்போம் அப்படின்னு பார்க்கும்போது அதுல ஒண்ணுமே இருக்காது, டான்ஸ்ன்னு இருக்கிறத அடிச்சு மட்டும் வச்சிருப்பா. உடனே அவனுக்கு புரிஞ்சிரும், ஓகே இவ வந்து இன்னும் பயத்துலதான் இருக்கா போல அப்படின்னு சொல்லிட்டு அவளை கொஞ்சம் ஹாப்பி படுத்தணுங்கிறதுக்காக அவனே வந்து திரும்ப திரும்ப நிறைய கொஸ்டின் கேட்கறான். உனக்கு என்ன பிடிக்கும், அந்த மௌலி வந்து என்கிட்ட நிறைய சொல்லியிருக்கா, உனக்கு அது பிடிக்குமா இது பிடிக்குமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவனே பேசிக்கிட்டு நிறைய எழுதி வச்சிடறான். அதுக்கப்புறம் மௌலியும் வந்து பாக்குறா, அதுல என்னதான் எழுதியிருக்காங்கன்னு நிறைய எழுதியிருக்கான், ஒரு 10 பாயிண்ட் கிட்ட. அது எல்லாத்தையும் படிச்சு பார்த்துட்டு இதெல்லாம் நந்தினிக்கு பிடிக்குமா, எனக்கு தெரிஞ்சு இது யாரும் எழுதின மாதிரிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லும் போது, ஆமா இது வந்து நான் எழுதல, குணால் தான் எழுதினாரு அப்படின்னு சொல்லிடுவா. எனக்கு தெரியும் குணால், நீ தான் இதெல்லாம் பண்ணிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அங்க பேசிட்டு இருப்பாங்க. அதோட இங்க நந்தினியை தான் காட்டுறாங்க. அவ அந்த லெட்டர்ல வந்து டான்ஸ்னு எழுதிருப்பாள்ல, சோ அதையும் நினைச்சு பார்த்துட்டு இருக்கா. அப்ப அவளுக்கு சைக்கோ பைய கொடுமைப்படுத்தினதுலாம் ஞாபகம் வருது. அப்படிதான் அன்னைக்கு ஒரு நாள் அந்த சைக்கோ பைய கேட்டிருப்பான், என்ன நந்தினி உனக்கு டான்ஸ்ல ஆட தெரியுமா அப்படின்னா, எனக்கு நல்லா தெரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே பரதநாட்டியம் ஆட போவா. ஐயா இதுவா, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, எனக்கு நல்லா ஹாட்டா சிஸ்லிங்கா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், என்ன நீ இப்படி பண்ற அப்படின்னு கேட்க, இல்லைங்க எனக்கு அதெல்லாம் தெரியாது, பரதநாட்டியம் தான் தெரியும் அப்படின்னு பாவமா சொல்லுவா. அதெல்லாம் இல்ல, புருஷன் கிட்ட என்னென்னலாம் ஆடணும் எப்படிலாம் பேசணும்னு உனக்கு எதுவுமே தெரிய மாட்டேது, அப்புறம் இந்த அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெஸ்ஸை தூக்கி போடுறான். அது பார்க்கவே ரொம்பவே வந்து சின்னதா இருக்கு. என்னங்க இது ரொம்ப சின்னதா இருக்கேன்னு கேட்க, ஆமா இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு தான் என்கிட்ட நீ ஹாட்டா டான்ஸ் ஆடி காட்டணும், புரியுதா, போ போ அப்படின்னு சொல்றான். உடனே இவ வந்து ரொம்ப பயப்படுறா, இல்லைங்க எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்றா. நீ பண்ண போறியா இல்லையா, புருஷன் சொன்னா செய்யணும், புரியுதா, போ அப்படின்னு சொல்லி மிரட்டுறான். உடனே அவளும் பயந்துகிட்டு ட்ரெஸ்ஸை போட்டு வருவா. ஆனா வரும்போது ஃபுல்லா பெட்ஷீட்டை போட்டு ஃபுல்லா கவர் பண்ணிட்டு வருவா. இதை பார்த்த உடனே என்னடி நீ இருக்கிற அழகு எல்லாத்தையும் இப்படியே மறைச்சிக்கிட்டே இருப்பியா? உடனே அந்த பெட்ஷீட் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு, பார்க்க செம்ம ஹாட்டா இருக்கியேம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்க டான்ஸ் ஆட பார்ப்போம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவகிட்ட வம்பிழுத்துட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்கான். அவன் இந்த மாதிரிலாம் பண்றதை பார்த்தா அவளுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு, என்னை விடுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவ அழுதுட்டு இருக்கா. அதை நிறைய போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்கான். இதெல்லாம் பார்க்க பார்க்க அவளுக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருக்கு. இது எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துட்டு அவ ரொம்ப அழுதுட்டு இருப்பா. எனக்கு டான்ஸ்னா அவ்வளவு பிடிக்கும், ஆனா அவனை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த டான்ஸையே நான் வெறுக்க ஆரம்பிச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருப்பா. அடுத்த நாள் ஆகுது. நம்மளோட மௌனி வந்து நந்தினியை பாக்கணுங்கிறதுக்காக எங்க பார்த்தாலும் தேடிட்டு இருப்பா. இது எங்க போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்படுவா. உடனே குணால்கிட்ட போய் சொல்லுவா, குணால் நந்தினி எங்கேயுமே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமா இருக்கும்போது, சரி வெளியில வா எங்கேயாவது இருக்காளான்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்கும் போது கரெக்டா நந்தினி அங்க நிப்பா. நந்தினி எங்க போன நீ, உன்னை எங்கெல்லாம் தேடிட்டு இருக்க தெரியுமான்னு கேட்க, இல்ல நான் கோயிலுக்கு தான் போயிருந்தேன், வேற ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி வா நம்ம எல்லாரும் சேர்ந்து வெளில போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில போறாங்க. அப்போ வந்து நந்தினி குணால் ரெண்டு பேர் தான் இருக்காங்க. அப்ப நந்தினிக்கு வந்து பர்கர் எல்லாம் வாங்கி கொடுத்து இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லி, என்னங்க இதெல்லாம் வந்து எனக்கு தெரியாதுங்க, எப்படி சாப்பிடுறதுன்னு எனக்கு தெரியாது, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றா. அங்க பாரு அந்த குட்டி பையனை எவ்வளவு அழகா பர்கர் சாப்பிடுறான், அப்புறம் என்ன நீ சாப்பிடு அப்படின்னு சொல்ல, இல்ல இல்ல எனக்கு அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இப்படிதான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு அவன் சொல்லி காட்டிட்டு இருப்பான் தொட்டு தொட்டு பேசி. இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து மௌலி வீட்டுல இருப்பால பக்கத்து வீட்டுக்காரி, அவ பாத்துட்டு இருப்பா. என்னங்க இது கொடுமையா இருக்கு, பட்ட பகல்ல பொண்டாட்டியை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணு கூட வந்து இவன் வந்து தொட்டு தொட்டு பேசிட்டு இருக்காரு, இதெல்லாம் நல்லாவா இருக்கு, இதெல்லாம் நான் கண்டிப்பா மௌலிட்ட சொல்லியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறா. வீடியோ எடுத்த உடனே அந்த இடத்துக்கு மௌலியும் வந்துடுறா. எல்லாரும் சேர்ந்து ஜாலியா சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்த உடனே ச்சே எல்லாமே வந்து சொதப்பிடுச்சே, நான் கூட வந்து மௌலிக்கு தெரியாம தான் இவங்க ரெண்டு பேரும் வந்திருப்பாங்கன்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவா. அதோட சும்மா இல்லாம உடனே வீட்டுக்கு போயிட்டு பாட்டி மாமியார்லாம் இருக்காங்களே அவங்க எல்லாத்துட்டையும் போய் சொல்லிட்டு இருக்கா, இந்த பாருங்க மௌலியோட ஃப்ரெண்டு வந்து சரியாவே இல்லை, அவளை எதுக்கு இந்த வீட்டுல வச்சிருக்கீங்க, அவ வந்து குணால் கூட எவ்வளவு க்ளோஸாலாம் இருக்கா தெரியுமா, இதெல்லாம் நல்லதுக்கே இல்ல, மௌலி ரொம்ப இன்னசென்ட்டா இருக்கா, அவ எதுவுமே புரிஞ்சுக்க மாட்றா, இந்த பொண்ணு அவளோட லைஃபை கெடுக்காம இருந்தா சரி அப்படின்னு சொல்லிட்டு நந்தினியை பத்தி ரொம்ப தப்பு தப்பா பேசிட்டு இருப்பாங்க. இந்த பாருமா எங்களுக்கு தெரியும், நீ எங்க பிள்ளைங்களை பத்தி தேவையில்லாம எங்க கிட்ட கொளுத்தி போடாத, போய் இங்க அப்படிங்கிற மாதிரி பாட்டியும் விரட்டி விட்டுருவாங்க. அதோட அவளும் கோச்சுட்டு அங்கிருந்து போயிடுவா. அதோட இங்க எல்லாருமே வந்து சுத்தி பார்க்க வருவாங்க. அப்பதான் பானிபூரி கடை இருக்கும். அதை பார்த்த உடனே மௌலி சொல்லுவா, என்னோட நந்தினி இதுல ஸ்பெஷலிஸ்ட் தெரியுமா, இவளை யாருமே ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்ல, அப்படியா நான் ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்னு குணால் வந்து போட்டி போடுறான். அதோட குணால் நந்தினி ரெண்டு பேருமே சம வேகமா சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அதுல லாஸ்டா நம்மளோட நந்தினி தான் வின் பண்ணிடுவாப்பா. பாத்தியா குணால் என்னோட நந்தினி தான் வின் பண்ணா அப்படின்னு இவ ஜாலியா பேசிட்டு இருப்பா. இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து நம்ம மௌலியோட அம்மா அப்புறம் தம்பி ரெண்டு பேரும் பார்த்துட்டு, அம்மா நம்ம அக்கா இருக்காமா, வாமா போய் பேசலாம் அப்படின்னு சொல்ல, இந்த பாருடா நான்லாம் வர முடியாது, அன்னைக்கு அவ எல்லாருக்கும் முன்னாடியும் என்னை ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டா, அதனால அவளே வந்து பேசுற வரைக்கும் நான் அவகிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அங்கேருந்து அழைச்சிட்டு போயிடுவாங்க. இன்னமும் கோவமா தான் இருக்காங்க போல. அதோட வந்து மெஹந்தி எல்லாம் வந்து எல்லாரும் போட்டுட்டு இருப்பாங்க. உடனே வந்து நந்தினிட்ட சொல்லுவான், நந்தினி உனக்கெல்லாம் மெஹந்தினா ரொம்ப பிடிக்குங்கள, வா ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்க, போட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு மௌலி வந்து மெஹந்தி போட்டுட்டு இருக்கும்போது அங்க குணால் வந்து ஏதோ ஒரு வேலையா கூப்பிட்டு போயிடுவான். இவன் மட்டும் தனியா இருப்பா. அப்போ வந்து தனியா மெஹந்தி போட்டுட்டு இருக்கும்போது நந்தினி அப்படின்னு சொல்லிட்டு யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கும். ஐயோ இது வந்து அவனா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சைக்கோ பையன் வந்துட்டான் போல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துக்கிட்டு அப்படியே எந்திரிச்சு ஓடுவா. டக்குன்னு அவளோட சாரியை யாரோ பிடிச்சி இழுப்பாங்க. ஐயோ இங்கேயும் வந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு இருப்பா. அதோட நம்ம இந்த பாட்டை முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, மறுபடியும் அந்த சைக்கோ பையன் திரும்பி வந்துட்டானா, இவளை என்னெல்லாம் படாத பாடுபடுத்த போறாங்கிறதெல்லாம் பொறுமையா வெயிட் பண்ணி பார்க்கலாம். மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட காத்திருங்க.